தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, P G T R B Post Graduate Teacher Recruitment Board நடத்துகின்ற தேர்வுக்கான விலங்கியல் பாடத்தை கடந்த சில வீடியோக்களில் முதல் நான்கு யூனிட்டை நம்ம டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ தொகுப்பில் யூனிட் ஐந்து யூனிட் ஐந்து ஜுவாலஜி விலங்கியல் பாடத்தில் கொடுக்கப்பட்ட யூனிட் என்னென்னா genetics, gene interaction, multiple alleles, recombination and its molecular mechanism, linkage, cross over, chromosome mapping, cytoplasmic gene and their expression, mitochondrial D N A, its transcription code and translation, population genetics, genetic organism of a Mendelian population, Hardy Weinberg law, derivation of Hardy Weinberg equilibrium, animal breeding and human genetics, inbreeding, outbreeding, heterosis, expression of eukaryotic gene in bacterial cell, transfer of gene into eukaryotic cell, genetic engineering and its application in agriculture, animal husbandry and medicine, inborn error of metabolism போன்ற தலைப்புகளை உள்ளடக்கிய யூனிட் ஐந்து தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இதே தமிழில் சிலபஸ் பாருங்க. மரபியல், ஜீன்களின் இடைவினைகள், பல்கூட்டு அல்லீல்கள், மறு இணைவு மற்றும் மூலக்கூறு செயல்பாடுகள், பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம், குரோம்சோம் மரபு வரைபடம், சைட்டோபிளாச ஜீன்களின் வெளிப்படல், டிஎன்ஏ டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் ஆசிடுடைய படியாக்கம், அதனுடைய மொழியாக்கம், மரபியல் சந்தேகம், மெண்டலின் மக்கள் தொகை, ஆடி வின்பெர்க் விதி, விலங்கு இனப்பெருக்கம் மற்றும் மனித மரபியல், அகக்கலப்பு மற்றும் அயல் கலப்பு, எட்ரோசிஸ், மனித நல மேம்பாடு, யூகேரிட்டிக் ஜீன்கள், பாக்டீரியா செல்கள் அதனுடைய வெளிப்பாடு, யூகேரிட்டிக் ஜீன்களுடைய பரிமாற்றம், மரபு மாற்றப்பட்ட உயிர்களின் பயன்பாடுகள், அதில் குறிப்பாக விவசாயம், விலங்குகள் மற்றும் மருத்துவம் போன்ற மரபு மாற்றப்பட்ட உயிர்களின் பயன்பாடுகளை பற்றியும், வளர்சிதை மாற்ற குறைபாடுகளை பற்றி போன்ற தலைப்புகளை உள்ளடக்கிய பாடத்தொகுப்பு தான் நம்முடைய பிஜிடிஆர்பி சிலபஸ் யூனிட் ஃபைவ்ல கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒன்னொரு டாப்பிக்காக நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது ஜீன்களின் ஒருங்கிணை செயல், that mean gene interaction. அப்போ ஃபாதர் ஆஃப் ஜெனட்டிக்ஸ்னு யாரை சொல்கிறாங்கன்னா கிரிகோர் ஜோகன் மெண்டல். மரபியலின் தந்தை கிரிகோர் ஜோகன் மெண்டல். அவருடைய கோட்பாட்டின்படி தான் ஒரு பண்பு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜோடி காரணங்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்பதை அவர் நிர்ணயிக்கிறார். அதாவது ஒரு பண்பு குறிப்பிட்ட ஒரு ஜோடி காரணங்களால் கட்டுப்படுத்துகிறது என்பதை அறிந்து கொண்ட பிறகு மரபியலில் பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அப்ப இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ஜெனடிக்ஸ் உடைய ஃபவுண்டேஷன் யாருன்னா ஜான் கிரிகோர் அவருடைய ஃபவுண்டேஷன் தான். ஒரு பண்பு குறிப்பிட்ட ஒரு ஜோடி காரணிகளால் கட்டுப்படுத்தப்படுகின்ற என்பதை அறிந்து கொண்ட பின்புதான் மரபியலில பல ஆய்வுகள் மேற்கொள்றாங்க. இவருக்கு அடுத்தபடியா ஈகோ டிவரிஸ், அந்த ஈகோ டிவரிஸ் உடைய கருத்துப்படி ஒரு ஜீன் ஒரு பண்பினை கட்டுப்படுத்துவதாக கொள்ளப்பட்டது. ஒரே ஒரு ஜீன் தான் ஒரு பண்புக்கு காரணம் என்பதை என்னதான் கட்டுப்படுத்துவதாக சொன்னாலும் அதுக்கடுத்தாக ஒரு அறிவியல் அறிஞர் வராரு. அவர் பேர் தான் பெய்ட்சன் மற்றும் புன்னட். இந்த பெய்ட்சன் மற்றும் புன்னட் என்பவர்களின் ஆய்வின் போதுதான் இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட ஜோடி ஜீனுடன் ஒருங்கிணைந்த செயலினால் வெளிப்படுத்துகிறது. அப்ப முதல்ல வந்து ஒரு பண்பு ஒரு குறிப்பிட்ட ஜோடின்னாங்க. அந்த பேட்சன் மற்றும் புன்னட் என்பவர்களின் ஆய்வின் போதுதான் இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட ஜோடி ஜீனுடன் ஒன்று ஒருங்கிணைந்த செயலினால் வெளிப்படுத்தப்படுகிறது. அதனால இதற்கு என்ன பேருனா ஜீன்களின் ஒருங்கிணை செயல் என்று அழைக்கிறாங்க. அப்ப ஜீன்களின் ஒருங்கிணை செயல் என்ற கோட்பாட்டை வெளியிட்டவர் யாருன்னா பேட்சன் மற்றும் புன்னட். அப்ப அந்த பேட்சன் மற்றும் புன்னட் என்பவரின் ஆய்வின் போதுதான் இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட ஜோடி ஜீன்களுடன் ஒருங்கிணைந்த செயலினால் வெளிப்படுத்தப்படுகிறது என்ற ஜீன்களின் ஒருங்கிணை செயல் என்ற ஒரு கொள்கையை வெளியிடுறாங்க. அடுத்ததாக இதற்கு உதாரணங்கள் பல விலங்குகளில் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது கோழியின் கொண்டை வகைகள், இரண்டாவது பல ஈக்களின் கண்ணுகளுடைய நிறம், மூன்றாவது எலிகளின் தோல் நிறம், நான்காவது மனிதனின் உயரம் போன்ற பண்புகள் பல ஜீன்களாக கட்டுப்படுத்தப்படுகின்றன. அப்போ கோழிகளுடைய கொண்டை வகைகள், அந்த கோழியுடைய கொண்டை வகை ஒரு மூன்று வகையை பின்னாடி பார்க்க போறோம். அப்ப அந்த கோழியினுடைய கொண்டை வகைக்கும் பல ஜீன்களால் கட்டுப்படுத்தப்படுவதுன்னு தான் பல நிறங்களில் காணப்படுது. அதே நேரத்தில் பல ஈக்களின் கண்ணிறம், எலிகளின் தோல் நிறம், மனிதனுடைய உயரம் போன்ற பண்புகள் எல்லாமே பல ஜீன்களாக கட்டுப்படுத்தப்படுகின்றன.
பல ஈக்களின் கண்ணிறம் சுமார் இருபது ஜோடி ஜீன்களினால் கண்டுபடுத்த கட்டுப்படுத்தப்படுகிறதாம். பல ஈக்களில் இருக்கிற அதனுடைய கண் நிறங்கள் இருபது ஜோடி ஜீன்களினால் கட்டுப்படுத்துறாங்க. அப்ப அங்க வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான பண்புகள், ஓங்கு பண்பு, ஒடுங்கு பண்பு. அப்ப அதனாலதான் மென்டலின் பண்புக்குரிய அழகு வித்தியாசங்கள் இங்க பொருந்தல. ஏன்னா அவர் ஒரு பண்பு ஒரு செயலை தான் கட்டுப்படுத்துது என்று சொல்றதுனால அவருடைய வித்தியா அழகுகள் வித்தியாசங்கள் இங்க பொருந்தவில்லை. எனவே ஜீன்களின் ஒருங்கிணைப்பு செயல் காரணமாக மென்டலின் ஒரு பண்பு கலப்பு விகிதத்திலிருந்து என்னவா அடுத்து மாறுபட்ட விகிதங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. இந்த காரணிகள் கருத்துக்கோள்கள் என வில்லியம் பேட்சர் என்பவரால் எடுத்துரைக்கிறாங்க. அடுத்ததாக சோதனை. இந்த சோதனை எப்படி மேற்கொள்றாரு பாருங்க. பேட்சன் மற்றும் புன்னட் ஆகிய இருவரும் கோழிகளின் கொண்டை அமைப்பை பற்றி ஆய்வினை மேற்கொண்ட போது இந்த கோழிகளில சாதாரணமாக மூன்று வகை கொண்டை அமைப்புகள் காணப்பட்டதை அறிந்திருந்தாங்க. அப்ப பேட்சன் மற்றும் புன்னட் இந்த அதாவது இரு பண்புகள் சொன்னாங்க இல்லையா, அப்ப இருவரும் கோழிகளின் கொண்டை அமைப்பை பற்றி ஆய்வு மேற்கொள்ள போதுதான் சாதாரண கோழியினுடைய கொண்டை மூன்று வகையா பிரிக்கிறார். பட்டாணி கொண்டை, ரோஜாப்பு கொண்டை, ஒற்றை கொண்டை. இதுல ஒற்றை கொண்ட ஒடுங்குத்தன்மை கொண்டதும், பட்டாணி கொண்டையும் ரோஜாப்பு கொண்டதையும் ஓங்குத்தன்மை கொண்டதும் என்ற ஒரு ஆய்வுக்கு இவங்க தெளிவாக வராங்க. அப்ப மூன்று வகையான கொண்டைகளை முதல்ல ஒற்றை கொண்டது வந்து ஒடுங்குத்தன்மை என்றும், ரோஜாப்பு கொண்டையும் பட்டாணி கொண்டையும் வந்து ஓங்குத்தன்மை கொண்டதும் சொல்றார். இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜீன்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்ற ஒரு சோதனையை நிரூபிக்கிறாங்க. அப்போ பேட்சன் மற்றும் புன்னட்டு இருவருமே கோழி கோழிகளின் கொண்ட அமைப்பை பற்றி ஆய்வை மேற்கொண்ட போது ஒரு பண்பு வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஓங்கு பண்பையும், மற்ற இரண்டு வந்து முதல்ல ஒற்றை கொண்டது ஒடுங்கு தன்மையும், இரண்டாவது பட்டை கொண்டையும் ரோஜாப்பு கொண்டையும் ஓங்கு தன்மை கொண்டது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜீன்களை கட்டுப்படுத்துகிறது என்ற ஆய்வுக்கு வராங்க. அடுத்ததாக ஒரு பட்டாணி கொண்டையும் ஒரு ரோஜாப்பு கொண்டையும் அதை கலப்பு செய்த போது முதல் சந்ததியில் தோன்றும் கோழிகள் எப்படி இருக்குமா, இரு பெற்றோர்களும் ஒத்து அமையாது. அப்போ புதிய வகையான இனக்கோழிகள் தோன்றும். அந்த புதிய வகையான இனக்கோழிகளுக்கு வால்நட் என்று வகை வகைப்படுத்துறாங்க. வால்நட் வகை வால்நட் வகை என்பது பட்டாணி கொண்டையும் ரோஜாப்பு கொண்டையும் கலப்பு செய்த போது முதல் சந்ததியில் தோன்றும் கோழிகள் இரு இரு பெற்றோர்களையும் ஒத்து அமையாது, புதிய வகையான இனக்கோழிகளாக உருவாகும். அவ்வகையான கோழிகளுடைய வகைகளுக்கு பேரு வால்நட் வகை என்று அழைக்கிறாங்க. அடுத்ததாக பல்கூட்டு அல்லீல்கள், that mean multiple alleles. அதாவது மென்டலின் கோட்பாடின்படி ஏற்கனவே நம்ம பார்த்த நம்ம உயிரினங்கள் செல்லு, செல்லுக்குள்ள நியூக்ளியஸ், நியூக்ளியஸ்குள்ள தான் குரோம்சோம். அது மாதிரி மென்டலின் கோட்பாடின்படி உயிர்களின் புறவழி பண்பு, அந்த புறவழி பண்பு குரோம்சோம்களில் அமைந்த ஒரு ஜோடி ஜீன்களால், அந்த ஒரு ஜோடி ஜீன்களுக்கு தான் பேரு காரணிகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது.
ஒரு ஜோடி, அதாவது மென்டலுடைய கோட்பாடின்படி உயிர்களின் புறவழி பண்பு, அதை ஜீனோடைப் ஃபீனோடைப் சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக புறவழி பண்பு குரோம்சோம்களில் அமைந்த ஒரு ஒரு ஜோடி ஜீன்களால், அதாவது காரணிகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அப்போ ஒரே பண்பிற்கான இரு ஜீன்களும் ஒத்தமைந்த குரோம்சோம்கள் எப்படி இருக்குமா, ஒரே நிலையிடத்தில் உள்ளன. இதுக்கு என்ன பேருனா அல்லிலோ மாறுபல் என்று அழைக்கிறாங்க. அத ஒரே பண்பிற்கான இரு ஜீன்களும் ஒத்தமைந்த குரோம்சோம்கள் ஒரே நிலை நிலையிடத்தில் உள்ளன. இதற்கு பேரு அல்லிலோ மாறுபல் என்று அழைக்கிறாங்க. அப்போ திடீர் மாற்றத்தால், திடீர் மாற்றம் என்பது sudden heritable change in gene sequence இல்லையா? திடீர் மாற்றம், அதாவது ஜீன்களில திடீர் என்ற ஏற்படுகின்ற ஒரு மாற்றத்துக்கு பேர் தான் திடீர் மாற்றம், ஈகோ டியூரிஸ். அப்ப அந்த திடீர் மாற்றம் அடைந்தால் மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அல்லில்கள் ஒத்தமைந்த குரோமோசோம்களின் அதே இடத்தில் தோற்றுவிக்கப்படுகின்றன. அப்போ திடீர் மாற்றம் அடைந்தால் மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அல்லில்கள் எப்படி இருக்குமா, ஒத்தமைந்த குரோமோசோம்களில் அதே இடத்தில் தோற்றுவிக்கப்படுகின்றன. அப்ப திடீர் மாற்றம் அடைந்த அல்லில்கள் எப்படி இருக்குமா, ஒரே பண்பில் வெவ்வேறு அமைப்புகளாக உள்ளன. அப்போ ஒரே பண்பில் வெவ்வேறு அமைப்புகளாக உள்ள இதற்கு பேர் தான் பல்கூட்டு அல்லில்கள் என அழைக்கிறாங்க. பல்கூட்டு அல்லிகள், மல்டிபிள் அல்லிஸ் என அழைக்கிறாங்க. அதாவது திடீர் மாற்றம் அடைந்தால் எப்படி அதே இடத்தில் தோற்றுவிக்கப்படுகிறது என்று பார்த்தோம். ஒத்தமைந்த குரோமோசோம்கள் அதே இடத்தில் தோற்றுவிக்கப்படுகின்றன. மேலும் திடீர் மாற்றம் அடைந்த அல்லில்கள் ஒரே பண்பில வெவ்வேறு அமைப்பாக உண்டு. அந்த வெவ்வேறு அமைப்புகளாக காணப்படுவதற்கு பேரு பல்கூட்டு அல்லில்கள். இந்த பல்கூட்டு அல்லில்கள் பற்றிய கோட்பாடு விளக்கம் பல்கூட்டு அல்லிசம் என்று அழைக்கிறாங்க. பல கூட்டு அல்லில்கள் பற்றிய கோட்பாட்டுக்கு விளக்கம் நம்ம பல்கூட்டு அல்லிசம் என்று அழைக்கிறாங்க. குறிப்பா அந்த பல கூட்டு அல்லில்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும்னா, முதலாவதாக பல்கூட்டு அல்லில்கள் குரோம்சோமில் ஒரு நிலையிடத்தில் எப்போதுமே அமைந்திருக்கும். மல்டிபிள் அலைஸ் எப்படி இருக்குமானா குரோம்சோமில் ஒரே நிலையத்தில் எப்போதுமே அமைஞ்சிருக்குமா. இரண்டாவது எப்படி இருக்குன்னா குறுக்கெதிர் மாற்றம், கிராஸ் ஓவர், குறுக்கெதிர் மாற்றம் ஒருபோதும் நிகழ்வதில்லை. மூன்றாவது என்னன்னா ஒரே மாதிரியான பண்பினை என்னமா பண்பினை பாதிக்கும். இந்த பல கூட்டு அல்லில்கள் என்ன பண்ணுமா, ஒரே மாதிரியான ஒரே மாதிரியான பண்பினை பாதிக்கும். நான்காவது பாருங்க, பல்கூட்டு அல்லில்கள் உருவாக்கும் அமைப்புகளில் இரண்டு வகையா சொல்றாங்க. பல்கூட்டு அல்லில்களில் உருவாக்கும் அமைப்புகளில் தொன்மை வகை, அதாவது வைல்ட் டைப், இயல்பான வகை, நார்மல் டைப்பை விட எப்படி இருக்குமா ஓங்கு தன்மையுடையதாக அமைகிறது. அப்ப இடைப்பட்ட வகை அமைப்புகளையும் உருவாக்கும் பெற இயலும். அப்ப பல கூட்டு அல்லில்கள் மூலம் நம்ம இடைப்பட்ட வகை, அதாவது தொன்மை வகை இயல்பான வகை இல்லாம இடைப்பட்ட வகை அமைப்புடைய உருவாக்கும் பெறக்கூட இயலும்னு சொல்றாங்க. ஐந்தாவது பண்பு பாருங்க, பல கூட்டு அல்லில்களுடைய பண்புல இரு பல்கூட்டு அல்லில்கள் இணையும் போது உருவாக்கும் புறவெளிப்பாடு புற வெளிப்பாடு திடீர் மாற்றம் பண்புடையதாகவே இருக்குமா? இரு பல்கூட்டு அல்லீல்கள், அதுதான் மல்டிபிள் அலீஸ். இரு பல்கூட்டு அல்லீல்கள் இணையும் போது உருவாக்கும் புற வெளிப்பாடு திடீர் மாற்றம் பண்புடையதாகவே அமையுமா? அடுத்த பண்புகள், ஒரே பண்பை நெறிமுறைப்படுத்துகின்ற போது இந்த ஜீன்களின் செயல்திறன் வேறுபட்ட தன்மை காணப்படுகிறதா? ஒரே பண்பை வந்து நெறிப்படுத்தும் போது அந்த ஜீன்களுடைய செயல்திறனை வேறுபாடு தன்மை காணப்படுகிறதா? இந்த ஆறு பண்புமே இந்த பல்கூட்டு அல்களினுடைய பண்புகளாக சொல்றாங்க. முதலாவது பல்கூட்டு அல்லீல்களினுடைய பண்புகள். முதல் பண்பு எப்படி இருக்குமா? குறுக்கெதிர் மாற்றம் ஒருபோதும் நிகழ்வதில்லைன்னு பார்த்தோம். இரண்டாவது, பல்கூட்டு அல்லீல்கள் குரோம்சோமில் ஒரே நிலத்தில் எப்போது அமைந்திருக்குன்னு பார்த்தோம். மூன்றாவது என்னன்னா ஒரே மாதிரியான பண்பினை பாதிக்கும். நான்காவது, இரண்டு வகையை விட இடைப்பட்ட வகை அமைப்பை உருவாக்க பெற இயலும்னு பார்த்தோம். ஐந்தாவது, இரு பல்கூட்டு அல்லீல்கள் இணையும் போது உருவாகும் புற வெளிப்பாடு திடீர் மாற்றம் பண்புடையதாக அமையும். ஒரே பண்பை நெறிமுறைப்படுத்துகின்ற போது ஜீன்களில் செயல்திறன் எப்படி இருக்குமா? வேறுபாட்டு தன்மை காணப்படுகின்றன. அடுத்ததாக இந்த பல்கூட்டு அல்லீல்களுக்கு உதாரணங்கள் பாருங்க. பல்கூட்டு அல்லீல்கள் மனித இரத்த வகைகள். மனித இரத்த வகைகளுக்கு எடுத்துக்காட்டு பல்கூட்டு அல்லீல் தான். பல்கூட்டலுக்கு எடுத்துக்காட்டு தான் மனித இரத்த வகை. இரண்டாவது எலியுடைய தோலின் நிறங்கள், இதுக்கும் பல்கூட்டு அல்லீலுக்கு எடுத்துக்காட்டு. மூன்றாவது பல ஈயின் கண் நிறங்கள். நம்ம பார்த்தோம் பல ஈயினுடைய கண்கு இருபதுக்கும் மேற்பட்ட பார்த்தோம் இல்லையா, இருபது பல இருபதுக்கும் மேற்பட்ட ஜீன்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. பல ஈக்களின் கண்ணிறம் சுமார் இருபது ஜோடி ஜீன்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்று பார்த்தோம். அப்ப அந்த பல ஈயின் கண்ணிறங்கள் கூட பல்கூட்டு அல்லீலுக்கு எடுத்துக்காட்டு. நான்காவது முயல் தோலி நிறங்கள். முயலுடைய தோலி நிறம் கூட பார்த்தோம்னா பல்கூட்டு அல்லீலுக்கு எடுத்துக்காட்டான். ஐந்தாவது பலையின் ரக்கை அமைப்புகள். பலையினுடைய ரக்கை அமைப்புகள், பலையின் கண்ணிறம், பலையின் ரக்கை அமைப்பு, எலி தோலி நிறம், முயல் தோலி நிறம், இதோடு சேர்ந்து மனித இரத்த வகை. இந்த ஐந்துமே பல்கூட்டு அல்லீலுக்கு எடுத்துக்காட்டுகள் ஆகும். அடுத்ததாக மனித இரத்தத்துல ஏபி இரத்த வகை, ரொம்ப முக்கியமான டாபிக். மனிதர் இனத்தில் ஏபிஓ இரத்த வகை. குறிப்பாக முதல் முதலாக இரத்த வகையை கண்டறிந்தவர் யாருன்னா லேண்ட்ஸ்டெய்னர். லேண்ட்ஸ்டெய்னர், காரல் லேண்ட்ஸ்டெய்னர்னு சொல்றாங்க. கே லேண்ட்ஸ்டெய்னா காரல் லேண்ட்ஸ்டெய்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில். அப்ப மனித இரத்தத்தில் ஏபி இரத்த வகைனா ஏபிஓ, குறிப்பாக ஏபிஓ இரத்த வகையை முதல் முதல்ல கண்டுபிடிச்சவர் தான் காரல் லேண்ட்ஸ்டெய்னர். அதனால தான் இவருடைய பேர்ல தான் பிளட் பேத்தாலஜியில் குறிப்பாக லெபார்டரியில் வந்து ஒரு நீடிலே பயன்படுத்துவாங்க. அந்த நீடிலுக்கே பேரு லேண்ட்ஸ்டெய்னர் லீடுன்னு சொல்லுவாங்க. அப்போ முதல் முதலாக காரல் லேண்ட்ஸ்டெய்னர் என்னும் அறிவியல் அறிஞர் தான் ஏபிஓ என்னும் மனித இரத்த வகையினை கண்டுபிடிக்கிறார். இந்த வகைகள் ஏ மற்றும் பி எனும் இரு ஆன்டிஜென்கள் இரத்தத்தில் காணப்படுவதன் அடிப்படையில் அமைந்துள்ளன. Antigen, antibody.
ஆன்டிஜென், அதை குறிப்பாக ஏபிஓ இரத்த வகையில் ஏ மற்றும் பி என்னும் இரு ஆன்டிஜென்கள் இரத்தத்தில் காணப்படுவதின் அடிப்படையில் அமைந்துள்ளதுதான் இந்த ஏபிஓ வகை. ஏபிஓ வகைனா காரல் லேண்ட்ஸ்டைனர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஒன் நைன் டபுள் ஜீரோ. அப்போ இந்த இரு ஏபிஓ இரத்த வகையில் ஏ மற்றும் பி என்னும் இரு ஆன்டிஜென்கள் இரத்தத்தில் காணப்படுவதின் அடிப்படையில் அமைந்துள்ளன. இதன்படி தான் மனிதர் மனிதருடைய இரத்தத்தை A group, B group and A B O என நான்கு வகைகளை கொண்டது. ஏ பி ஏபி ஓ என நான்கு வகைகளை கொண்டது. இவை லேண்ட்ஸ்டைனர் இரத்த வகைகள். அந்த லேண்ட்ஸ்டைனர் இரத்த வகைக்கு வேற பேருனா ஏபிஓ இரத்த வகை என்று அழைக்கிறாங்க. அப்போ இரத்த வகைகள் பொறுத்தவரையும் மரபு பண்புகளாக மரபு பண்புகளாக மரபு பண்பு என்பது தலைமுறை தலைமுறையாக பாரம்பரிய பாரம்பரியாக பண்புகள் கடத்தப்படுவது மரபு பண்பு. Genetic material inheritance character transmissible one generation to another, அதுதானே டிஎன்ஏ ஜெனட்டிக் மெட்டீரியல் நம்ம சொல்றோம். அப்ப இரத்த வகைகள் மரபு பண்புகளாக சந்தையினருக்கு வழங்கப்படுகின்றன. இவ்வகை ஆய்வுகள் மரபணு வெளிப்பாட்டில் உள்ள புதிய கோணங்களை நமக்கு விளக்குகின்றன. அடுத்தது பாருங்க, இரத்த வகையில் இரத்த வகையில் காணப்படும் ஆன்டிஜென்கள் மற்றும் சீரத்தில் உள்ள எதிர்பொருள், அதான் ஆன்டிபாடி. அப்போ ஏ வகை ரத்தத்துல ஏ பி ஏபி ஓ என்று நான்கு வகை பார்த்தோம். அதுக்கு வேற பேர் தான் ஏபிஓ ரத்த வகை. அதாவது லேண்ட்ஸ்டைனுடைய ரத்த வகைக்கு ஏபிஓ ரத்த வகைன்னு பார்த்தோம். அப்போ அந்த ஏ வகை ரத்தத்துல ஏ ஆன்டிஜனும் பி வகை ரத்தத்துல பி ஆன்டிஜனும் உள்ளன. அப்ப இந்த ஆன்டிஜன்களுடன் தொடர்புடைய எதிர்பொருள், அந்த ஆன்டிஜனுடைய தொடர்புடைய எதிர்பொருள்கள் தான் ஆன்டிபாடிகள். அது எங்கன்னா சீரம் எனும் இரத்த பகுதியில் காணப்படுகின்றன. அப்போ ஒரு மனிதனின் இரத்தத்தில் காணப்படாத அந்த காணப்படாத குறிப்பிடப்பட்ட ஒரு ஆன்டிஜனுக்கு எதிர்பொருளே அந்த இரத்தத்தில் உருவாகிறது. அப்ப இரத்த வகையில் காணப்படும் ஆன்டிஜன்கள் மற்றும் ஆன்டிபாடிகள் நம்மளுக்கு இங்க ஒரு ஒரு கீழே அட்டவணையில் கொடுத்திருக்கிறோம் பாருங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, இரத்த வகை ஏ என்றால் ஏ இரத்த வகையில ஆன்டிஜன் ஏ இருக்கும். அதே அந்த சீரத்தில் உள்ள எதிர்பொருள் என்ன இருக்குன்னா ஆன்டி பி இருக்கும், அதுக்கு அகெயின்ஸ்டா இருக்கும். பி ரத்த வகையில பி ஆன்டிஜன், அதே நேரத்தில் அந்த இடத்துல ஆன்டி ஏ இருக்கும். சீரத்தில் உள்ள எதிர்பொருள் என்ன இருக்கும்? ஆன்டி ஏ. அதே ஏபி வகையில ஆன்டிஜன் என்ன இருக்குன்னா ஏ மற்றும் பி இருக்கும். ரத்த வகை ஏபியில் ஆன்டிஜன் என்ன இருக்குன்னா ஏவும் இருக்கும் மற்றும் பி இருக்கும். ஆனால் ஆன்டிபாடி சீரத்துள்ள எதிர்ப்பொருள் எதுவுமே இருக்காது. ஓ ரத்த வகையில் வந்து பார்த்தோன்னா ஆன்டிஜனே இருக்காது. ஓ வகை, அதனால தான் ஓ வகை வந்து யூனிவர்சல் டோனார்னு சொல்கிறாங்க. ஏபி வந்து யூனிவர்சல் ரிசப்டார்னு அழைக்கிறாங்க.
அப்போ ஓவில் வந்து பார்த்தோன்னா ஆன்டிஜனே கிடையாது, எந்த ஆன்டிஜனே கிடையாது. ஆனால் ஆன்டி ஏ மற்றும் ஆன்டி பி இருக்குமா சீரத்தில். சீரத்தில் ஆன்டிபாடியான சீரத்தில் உள்ள எதிர்பொருள் ஆன்டி ஏவும் இருக்கும், ஆன்டி பியும் இருக்கும். இதுதான் வந்து இரத்த வகை ஏ பி ஏபி. ஓல ஏல வந்து ஆன்டிஜன் ஏ இருக்கும், சீரத்துள்ள எதிர்பொருள் ஆன்டி பி. வேறஸ் பியில் வந்து பார்த்தோன்னா ஆன்டிஜன் பி இருக்கும், சீரத்துள்ள எதிர்பொருள் வந்து ஆன்டி ஏ. வேறஸ் ஏபியில் வந்து ஏ மற்றும் பி என்ற இரண்டு ஆன்டிஜனுமே இருக்கும், ஆனால் ஆன்டிபாடி எது இருக்காது, இரண்டுமே இல்லை. ஓல வகையில் வந்து இரண்டு விதமான ஆன்டிஜனே கிடையாது, எந்த விதமான ஆன்டிஜனே இரண்டுமே இல்லை. வேற சீரத்துள்ள எதிர்பொருள் வந்து ஆன்டி ஏ மற்றும் ஆன்டி பி. இதில் ஏ வகை இரத்தத்தில் காணப்படும் எதிர்பொருள் ஏ வகை இரத்த பிரிவின் சிவப்பணுகளை, அதாவது சிவப்பணுகளை திரள செய்து அக்குல்டேஷன் அகுனை செய்யும் போது திறன் கொண்டதான். அப்போ ஏ வகை இரத்தத்தில் காணப்படும் எதிர்பொருள் ஏ வகை இரத்த பிரிவின் சிவப்பு சிவப்பணுக்களை தெரிய செய்கிறது, அதான் பால் போன தெரியும். இதே போன்ற பி வகை இரத்த பிரிவின் எதிர்பொருள் பி வகை இரத்த சிவப்பணுகள் திரட்சியை உருவாக்கிறது. அதே மாதிரி தான் ஏபி வகை இரத்தத்தில் இந்த இவ்விரு எதிர்பொருட்களும் இல்லை என, எனவே இது எவ்வகை இரத்தத்தையும் திரள செய்வதில்லை. அதே நேரத்தில் மாறாக ஓ வகை இரத்தத்தில் இந்த இரு பொருள் எதிர்பொருட்களும் உள்ளதால அது என்ன பண்ணுமா, ஏ மற்றும் பி வகை இரத்தத்தை திரள செய்கிறது, அகுல்டேஷன். இதன்படி குறிப்பிட்ட இரத்த பிரிவினருக்கு எவ்வகை செலுத்தப்படலாம் என்பது கீழே அட்டவணையில கொடுத்திருக்கிறோம் பாருங்க. அதுல பாருங்க, வழங்குவோர். இப்ப ஏ வகை ரத்தம் உள்ளவர்கள் யார் யாருக்கெல்லாம் ரத்தம் கொடுக்கலாம்? ஏக்கு கொடுக்கலாம் மற்றும் ஏபிக்கு கொடுக்கலாம். பி வகை ரத்தம் வச்சுருக்கிறவங்க பி மற்றும் ஏபிக்கு கொடுக்கலாம். வேற வந்து ஏபி ரத்த வகை வச்சுன்னு இருக்கிறவங்க ஏபிக்கு கொடுக்கலாம். ஓ வந்து ஓக்கு கொடுக்கலாம், ஏக்கு கொடுக்கலாம், பிக்கு கொடுக்கலாம், ஏபி கொடுக்கலாம். அதனால தான் யூனிவர்சல் டோனார் என்று ஓ வகை இரத்த பிரிவை அழைக்கிறாங்க. இதுல ஏபி வகை இரத்த பிரிவு உடையவர்கள் என்னவா அனைவரிடத்திலும் பெறலாம். அதனால தான் அவங்களுக்கு பேர் யூனிவர்சல் ரிசீவர்னு பேர். யூனிவர்சல் ரிசெப்டார்னா யாருன்னா ஏபி ரகவ. அதே ஓ வகை இரத்த பிரிவு உடையவர்கள் எல்லாருக்கும் கொடுக்கலாம், வழங்குவோர் யூனிவர்சல் டோனார் என்பது இந்த அட்டவணையில் நமக்கு தெளிவாக புரிகிறது. அடுத்து பாருங்க, இரத்த வகையின் மரபணு ஆக்கம். இரத்த வகையில் மரபணு ஆக்கம். இந்த ஏபி பிரிவுகளுக்கான மரபணுவிற்கு ஐ எனும் குறியீடு வழங்கப்படுகிறதா? ஐ ஏ பி அல்லில்கள் முறையே எப்படி இருக்குமா, ஆன்டிஜென் ஏபிக்கான நொதிகளை உருவாக்கின்றன. ஐ ஏ I B அல்லில்கள் முறையே ஆன்டிஜென் ஏபிக்கான நொதிகளை உருவாக்குறதா. அடுத்து இந்த ஐஓ என்னும் அல்லில்கள் எந்த புரதத்தையும் உருவாக்குவதில் பங்கு கொள்வதில்லை. இவ்வாறாக அல்லில்கள் ஆறு வகையான மரபணு ஆக்கங்களையும் ஆறு வகையான மரபணு ஆக்கம் நான்கு வகையான வெளிப்பாடுகளை கொண்டுள்ளன.
நான்கு வகையான. இதில் பாருங்க, இரத்த வகை வெளிப்பாடு ஓ வகையை பொறுத்தவரையும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஐஓ, பி பொறுத்தவரையும் ஏ ஐஏ மற்றும் ஐஏ ஐஓ, பி பொறுத்தவரையும் ஐபி ஐபி அல்லது எப்படி இருக்குமா ஐபி அண்ட் ஐஓ, ஏபி பொறுத்தவரையும் ஐஏ ஐபி. இந்த ஆறு வகையும் இருக்குமா இரத்த வகை வெளிப்பாடு மரபணு ஆக்கம். இதில் இணை ஓங்குத்தன்மை, இந்த இணை ஓங்குத்தன்மைன்னா ஏ ஐஏ ஐபி மரபணு ஆக்கத்தில் காணப்படும். இந்த ஐஏ மற்றும் ஐபி அல்லீல்கள் இரண்டும் ஓங்குத்தன்மையுடனும் இல்லையா தம் பண்புகளை இணையாக வெளிப்படுத்திக் கொள்கின்றன. அதனால தான் இதுக்கு என்ன பேருனா இணை ஓங்குத்தன்மைன்னு அழைக்கிறாங்க. ஐஏ ஐபி மரபணு ஆக்கத்தில் காணப்படும் ஐஏவும் ஐபி அல்லீல்கள் இரண்டும் ஓங்குத்தன்மை உடையதாக இருக்கிறனால இது என்ன பண்ணுதுன்னா தம் பண்புகளை இணையாக வெளிப்படுத்தினால இதற்கு இணை ஓங்குத்தன்மை என்று அழைக்கிறாங்க. அடுத்தது ஓங்குத்தன்மை. அதே நேரத்தில் மாறிலியுடன் காணப்படும் மரபணு வாக்கத்தில் எப்படி இருக்குன்னா ஐஏ மற்றும் ஐபி ஓங்குத்தன்மையுடன் காணப்படுகிறதா. ஒடுங்குத்தன்மை என்றால் என்று ஐஓ ஒடுங்குத்தன்மையுடன் காணப்படுகிறது. அப்போ வாரிசு பிரச்சனைகளுக்கும் இரத்த வகைகளும், இந்த இரத்த வகைகளை கண்டறிந்து வாரிசு பிரச்சனைகளை தீர்க்கப்படலாம். அதுதான் டிஎன்ஏ டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இரத்த வகையில டிஎன்ஏவை வந்து மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. இரத்த வகைகளை கண்டறிந்து வாரிசு பிரச்சனைகளை தீர்க்கப்படலாம். அப்போ பெற்றோரின் இரத்த வகைகளுக்கும் ஏற்ப அவர்களது வாரிசுகளது இரத்த வகை சாத்தியக்கூறுகள் ஊக்கப்படுகின்றன. அப்போ குறிப்பிட்ட பெற்றோருக்கு எவ்வகை இரத்த பிரிவு உள்ள குழந்தைகள் பிறக்க இயலாது என்பதும் நம்மளுக்கு புலனாகிறது. அப்போ பெற்றோர்கள் அந்த வாரிசு சாத்தியமுள்ளவ, எக்ஸாம்பிள் பெற்றோர் அப்பா அம்மா இரண்டு பேருமே ஓ வகை இருந்தாங்கன்னா, அந்த ரெண்டு பேருமே ஓ குரூப்பாக இருந்தாங்கன்னா வாரிசுகள் சாத்தியமுள்ளவன் என்னவா ஓ குரூப்பாக இருக்கலாம். அதே அந்த வாரிசுகள் வந்து சாத்தியமற்றவை என்ன கூறுனா ஏ வகையோ பி வகையோ ஏபி வகையோ பெற்றில்லாதவங்க வாரிசுகள் சாத்தியமற்றவனா ஏ பி ஏபி சாத்தியமற்றவ. அதே ஓ குரூப் ஒருத்தருக்கும் ஏ குரூப் இருக்கிறவங்களுக்கு அப் அப்பா வந்து ஓ குரூப்பும் அம்மா வந்து ஏவா இருந்தாங்கன்னா, பெற்றோர்களில் ஒருத்தர் ஓவும் இன்னொருத்தர் ஏவா இருந்தாங்கன்னா அதில் வாரிசுகள் சாத்தியமுள்ளவ ஓ குரூப்பாக இருக்கலாம், அல்லது ஏ பி ஏபி இந்த எல்லா வகையும் இருக்கலாம். வாரிசுகள் சாத்தியம்னா எல்லாமே வந்துருங்க. அடுத்து பாருங்க, பேரண்ட்ஸில் ஒருத்தர் வந்து ஓ குரூப்பும் இன்னொருத்தர் பி குரூப் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சாத்தியம் என்னன்னா ஓ பி ஏ ஏபி எல்லா சாத்தியம் வரும். வாரிசுகள் சாத்தியமற்றதுக்கு பாசிபிளே இல்லை. ஏன்னா இந்த இந்த நான்கு வகையில் ஐந்து வகையில் ஓ பி ஏ ஏபி நான்கு வகை குரூப்பில் ஏதாவது ஒரு வாரிசுகள் எந்த குரூப்லேயும் இருக்கலாம்.
அதே வந்து பெற்றோர்கள் ஒருவர் ஓ குரூப்பும் இன்னொரு பெற்றோர் வந்து ஏபி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வகும்? வாரிசுகள் சாத்தியம் உள்ளவன் ஏவா இருக்கலாம் அல்லது பிவா இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து வாரிசுகள் சாத்தியமற்றனா ஓ குரூப்போ வாரிசுகளாகவோ ஏபி குரூப்பை பெற்ற வாரிசுகளாக இருந்தால் அது சாத்தியமற்றவை என்று புலனாகிறது. அப்போ முதல்ல ஓ மற்றும் ஓனா இருந்தா ஓ இருக்கிறாங்க, அவங்க வாரிசா என்ன வகையா சாத்தியமற்றனா அவன் எந்த ஓவை தவிர்த்து எந்த குரூப் இல்லைனாலும் சாத்தியம் இல்லை. வாரிசும் சாத்தியமற்றனா ஏ பி ஏபி என்ற எந்த வகை வாரிசும் இருந்தாலும் அது சாத்தியமற்றவை என்று புலனாகிறது. அவ்வண்ணத்துல ஏ அதே பெற்றோர்கள் இரண்டு பெற்றோர்களுமே தாயும் தந்தையும் ஏ குரூப்பை பெற்றிருந்தாங்கன்னா அவங்க வாரிசுகள் சாத்தியம் உள்ளது. ஒன்று ஏ குரூப்பா இருக்கலாம் அல்லது ஓ குரூப்பா இருக்கலாம், பி குரூப்பா இருக்கலாம், ஏபியா. அப்ப நான்கு வகை வந்ததுனால அங்க வாரிசு சாத்தியமற்றத்திற்கு பாசிபிளே இல்லை. அதே தான் பி குரூப்லே, அதாவது பேரண்ட்ஸ்ல ஒருத்தர் ஏ குரூப்பும் இன்னொருத்தர் வந்து பி குரூப்பா இருந்தாங்கன்னா அதே தான் சேம் அவங்களுக்கு ஏ பி ஏபி ஓ என்ற சாத்தியமுள்ள வாரிசுகள் பிறக்கிறதற்கான வாய்ப்பு. அதே பி மற்றும் பி பெற்றோர்கள் இருவருமே பி குரூப்பாகவே இருந்தாங்கன்னா, ஆணும் பி பெண்ணும் பியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பி ஏ ஏபி இந்த குரூப்பில் வந்துருவாங்க. அப்போ ஏ பியா இருந்தாங்கன்னா ஏ பியா இருந்தாங்கன்னா ஏ குரூப் ஒருத்தரும் ஏபி ஒரு குரூப் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏ குரூப்பும் ஏபியா இருந்தாங்கன்னா ஏ பி ஏபி வரலாம், ஓ வந்து சாத்தியம் இல்லை. அதே மாதிரி பி குரூப்பு ஆண் ஏபி குரூப்பு பெண்ணா இருந்தா ஏ பி ஏபி குரூப்பா இருக்கலாம், ஓ சாத்தியம் இல்லை. அதே மாதிரி இருவருமே ஏபி ஏபி இருந்தாங்கன்னா ஏ பி ஏபி சாத்தியம், ஓ வந்து சாத்தியம் இல்லை. ஆகவே குறிப்பிட்ட பெற்றோருக்கு எவ்வகை இரத்த பிரிவுள்ள குழந்தைகள் பிறக்க இயலாது என்பது இந்த இரத்த வகைகளை வைத்து நாம் புலன் அறியலாம். அதனால்தான் வாரிசு பிரச்சனைகளுக்கு இந்த இரத்த பரிசோதனைகள் மேற்கொள்வது. அதன் மூலமாக அவர்கள் குரூப்பை இனம் கண்டு இந்த பெற்றோர்கள் இந்த பெற்றோருக்கு வாரிசம் சாத்தியமுள்ள குழந்தைகள் என்றும் வாரிசுகள் சாத்தியமற்றவை என்றும் புலனாகிறதா. அடுத்ததாக ஆர்ஹெச் இரத்த வகை. அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இரத்த வகை ஏபிஓ இரத்த வகைனா லேண்ட்ஸ்டெய்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இல்லையா, அதுதான் ஏ பி ஏபி ஓ என்ற நான்கு வகை. அப்போ இதில் இது வந்து இரத்த குரூப்பு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பிங் அண்ட் டைப்பிங் சொல்கிறாங்க. ஆர்ஹெச் ரத்த வகை. ஆர்ஹெச் என்பது என்னன்னா ரீசஸ் மங்கி ஃபேக்டர்ன்றாங்க. அப்போ இதை யாருன்னா அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல லேண்ட்ஸ்டைன் மட்டும் கண்டுபிடிச்சார். இந்த ஆர்ஹெச் ரத்த வகை வந்து லேண்ட்ஸ்டைனர் மற்றும் வெய்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்த ரெண்டு பேர் தான் சேர்ந்து தான் மனித ரத்தத்தில் ஆர்ஹெச் காரணங்களை கண்டுபிடிக்கிறாங்க. மனித ரத்தத்தில் ஆர்ஹெச் காரணங்களை கண்டுபிடித்தவர் லேண்ட்ஸ்டெய்னர் மற்றும் வெய்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இதை எப்படி சாத்தியம் பண்றாங்கன்னா, முயலின் உடலுக்குள் ரீசஸ் இன குரங்கின் ரத்தம் ஏற்றப்பட்டு, அப்ப முயலினுடைய உடலுக்குள்ள ரீசஸ் இன குரங்கின் ரத்தம் ஏற்றப்பட்டு அங்க தடுப்பாற்றல் உண்டாக்கப்படுகிறது. அப்ப எதிர்பொருள் கொண்ட இத்தகைய முயலின் சீரம் மனித இரத்த துளிகளில் கலக்கும்போது திரட்சி ஏற்படுமாயின் அந்த திரட்சியின் காரணமாக அந்த குறிப்பிட்ட மனிதனின் ரத்தம் ஆர்ஹெச் வகை சார்ந்தது என்றும் இல்லையெனில் ஆர்ஹெச் வகை எனவும் அறியப்படுகிறதாம். அதாவது ஆர்ஹெச் பாசிட்டிவ் ஆர்ஹெச் நெகட்டிவ் என அறிகிறாங்க. எனவே ரத்தம் ஏற்றம் செய்வதற்கு இந்த ஏபிஓ இரத்த வகையுடன் என்ன பண்றாங்க, ஆர்ஹெச் காரணிகளுக்கான சோதனையும் மேற்கொள்வது அவசியமாகுதான். அப்ப பிளட் டிரான்ஸ்மிஷன் ஆகும்போது ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆர்ஹெச் இன்கம்பேபிலிட்டி ஆர்ஹெச் மேட்சிங்கை அறிந்து கொண்டு தான் இரத்த வகையை ஏற்றுவாங்க. அப்போ இதில் ஆர்ஹெச் பாசிட்டிவ் ஆர்ஹெச் நெகட்டிவ் என்பது குறிப்பாக அந்த முயலின் சீரம் மனித இரத்த துளிகளில் கலக்கும்போது திரட்சி ஏற்படுமாயின் அந்த குறிப்பிட்ட மனிதனின் ரத்தம் ஆர்ஹெச் வகையை சார்ந்தது என்றும் இல்லையெனில் ஆர்ஹெச் நெகட்டிவ் வகை எனவும் அறிகிறாங்க. அப்போ ஒவ்வொரு முறை ரத்தம் ஏற்றம் செய்வதற்கும் ஏபி இரத்த வகையுடன், அதாவது ஏ பி ஏ பி ஏ ஓ என்ற நான்கு இரத்த வகையுடன் இந்த ஆர்ஹெச் காரணி பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற காரணியை மேற்கொள்வது அவசியமாகிறதா. இதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் தொடர்ந்து சந்திப்போம். Thank you.